ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து ஒரு சானிட்ரி நேப்கின் பற்றி தான் பேசலான்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து ரெண்டு சைஸில் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று வந்து எக்ஸ்எல் ஒன்று, டபுள் எக்ஸ்எல் ஒன்று, ரெண்டு சைஸில் இருக்குது. இப்போது அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு இதாக சொல்ல போகிறேன். நான் அதை பற்றி சொல்ல போகிறேன் பாருங்கள். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸு, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபுல் லென்த்து வந்துடும் உங்களுக்கு, பேண்டீஸ் அளவுக்கு ஃபுல் லென்த்தில் இருக்கும். இதில் இருக்கிற அந்த ஆனியன் சிப் இருக்குது பாருங்கள் சென்டரில். இந்த ஆனியன் சிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்படி இம்பார்ட்டண்ட்னா, இதுதான் வந்து அப்சர்வேஷன் பவரை வந்து ரொம்ப நம்மளுக்கு இது பண்ணி கொடுக்கறது. அது வந்து நம்ம எவ்வளோ 180 ml capacity வந்து அது அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு அதுக்கு இருக்குது. இது வந்து இதனால என்ன ஆகும்னா, அந்த ஆனியன் யூஸ் பண்ணுறதுனால, ஆனியன் வச்சுருக்கிறதுனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து ப்ளட்டு எதுவுமே தேங்காமல் அது எல்லாமே ட்ரை பண்ணி கொடுத்துரும். அப்படி ட்ரை பண்ணி கொடுக்கறதுனால நம்மளுக்கு வந்து இரிட்டேஷன் ஆகிறது, உடம்பு ஹீட் ஆகிறது, இல்லை வந்து ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே இருக்காது. பாடி ஹீட்டும் ஆகாது. அதே மாதிரி இதில் வந்து எந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸும் இல்லாமல் இருக்கும். அந்த சைடில் இருக்கிற கவர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட தான். அது பழசு நம்ம வச்சுருக்கிறது அந்த கவரில் சுற்றி தூக்கி போட்டுடலாம். அதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால தான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால தான் சரி இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க, நெய்பர்ஸ்க்கு எல்லாமே கொடுத்தேன். அவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே என்கிட்ட வாங்கிட்டுருக்காங்க. சரி, இதுவே நாம் ஒரு பிஸ்னஸாக இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட்டு லெவலில் எடுத்து பண்ணலாம். ஏன்னா இதை நம்ம யூஸ் பண்ணதுனால நம்ம மற்றவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இதை பற்றி காமிச்சிட்ருக்கேன். இதில் வந்து நம்மளுக்கு அடுத்த ரெண்டு இன்னொரு சைஸ் ஒன்று இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்தது எக்ஸ்எல் ஒன்று இருக்குது. எக்ஸ்எல்னால் அது வந்து உங்களுக்கு 280 mm தான் வரும். 280 mm மீன்ஸ் அது வந்து ரொம்ப சின்னதாகலாம் இருக்காது. அதுவுமே உங்களுக்கு ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்கும். அதில் ஃபோல்டிங் டைப் இந்த மாதிரி இருக்கும். ஃபோல்ட் பண்ணி இருக்கிறது இப்படி இருக்கும். ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும். இதுவும் சேம் ஆனியன் சிப்போடு தான் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதெல்லாம் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதை பற்றி என்னோடய ஒப்பீனியன், அதாவது நான் யூஸ் பண்ணி எனக்கு எப்படி இருக்குன்றதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, மற்றது கொரியர் அனுப்புறது, அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய வாட்ஸ்அப்புக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.